ஜி, இப்போ எதுக்கு ஜி நிம்பல் இவ்வளவு சொகமா இருக்குது?
ம்.
அச்சா, இந்த போட்டோல இருக்கிற லடுக்கி கோனே? அரே ஜி, நம்ம இப்ப என்ன சொல்லிச்சினு நிம்பல் இப்படி சிரிக்குது?
சிரிக்கிறடா?
ஹான் ஜி.
ஏய், நான் அழுவுறேன்டி.
அரே ஜி, கியூ ஜி?
இந்த போட்டோல இருக்கதான் என் அக்கா பூஜா. 10 வருஷத்துக்கு முன்னாடி பூ விக்க போகும்போது லாரில அடிபட்டு செத்து போயிட்டா.
அரே பகவான், பாவம்லே.
பாவம்தான்.
அச்சா ஜி, அதுக்கு எதுக்கு நிம்பல் இத்தனை ஐட்டம் வச்சிருக்குது? செத்து போன நிம்பல் தீதி என்ன வந்து சாப்பிடுவா போகுது?
ஏய், இதாண்டி செத்தவங்களுக்கு வைக்கிற படையலு. இது கூட உங்க ஊர்ல வைக்க மாட்டானுங்களா? வருஷம் வருஷம் அவங்க செத்து போன அன்னைக்கு அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டம்லாம் படையல்ல வச்சா அவங்களே வந்து சாப்பிடுவாங்க.
அரே ஜி, என்ன காமெடி பண்ணுது? செத்து போன நிம்பல் தீதி எப்படி வந்து சாப்பிடும்?
உனக்கு புரியாதுடி, விடு.
அச்சா ஜி.
ஏய், இப்ப எதுக்கு பைத்தியக்காரி மாதிரி சிரிச்சிட்டு இருக்க?
ஜி நெய் ஜி, நிம்பல் தீதி முझे பத்தா நம்மளுக்கு சிரிப்பு சிரிப்பா வருது ஜி.
சிரிப்பா? ஏய் சும்மா ரீ. அவளுக்கு அவளை பார்த்து யாராவது சிரிச்சா சுத்தமா பிடிக்காது. அவளுக்கு மட்டும் கோவம் வந்துச்சுன்னு வையேன், நீ அவ்வளோதான்.
அரே ஜி, நிம்பல் தீதி தான் செத்து போயிடுச்சுல, என்ன பண்ணும் நம்மளே?
ம். ஏய் சும்மா ரீ. அக்கா அக்கா, சாரிக்கா சாரிக்கா, அவளை மன்னிச்சிருக்கா.
அரே பேக்கூஃப், என்னடா நிம்பல் போட்டோ பார்த்து சாரி கேக்குது?
ம், அவ உன்னை எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு தான். ம், ஓகே.
அரே ஜி, நம்ம ரொம்ப பயந்துருச்சு ஜி, பயந்துருச்சு ஜி.
ம் ம்.
காமெடி பண்ணார டவுசரே.
ஆமா. காமெடி பண்றடா. ம்.
அரே ஜி, இந்த ஐட்டம்ஸ்லயே நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சது இந்த குலாப் ஜாமுன் தான்.
ம். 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 ம்.
நிம்பல் தீதி தான் செத்து போயிடுச்சுல, நம்ம இதை சாப்பிடுது.
ம். ஏய் வேணாம்.
ஜி ஜி
நாடி.
ஜி, ரொம்ப நேரமா யாரோ அழுகுற மாதிரி சத்தம் கேக்குது ஜி.
ஏய், நைட் நேரத்துல பூனை ஏதாவது அழுவுண்டி, சாம தூங்கு.
பூனையா?
ம்.
அரே ட்ரௌசரே.
ஏய், என்னடி பிரச்சனை உனக்கு? ஒரு மனுஷனை நிம்மதி தூங்க விட மாட்டேன்.
ஏய், நீ இவளு கிட்ட வர்றதாண்டி ரொம்ப பயமா இருக்கு.
சி அவாஜ் தேக்.
ஆவேசம். என்னடி வெளிய யாரோ அழுவுற சத்தம் கேக்குது?
ஆஞ்சி, அதுதான் நம்ம ரொம்ப நேரமா நிம்பல் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கோம். போய் என்னன்னு பாரு போ.
நானா?
ஆஞ்சி, நிம்பிள் தானே நம்மள் பத்தி, அப்போ நிம்பிள் தானே போய் பார்க்கணும், பாரு போ.
நான் உன் பத்தி தான், ஆனா எனக்கு ரொம்ப பயமா இருக்கே.
அடச்சி, அட ட்ரௌசரு, நம்ம நிம்பிள போய் ஷாதி பண்ணிச்சு பாரு. அவமானம் அவமானம். நம்மளே போய் பாக்குது, நிம்பிள் கூட வச்சும் வா. ஜி, ये कौन है?
டேய் தேவா, என்னையே யாருன்னு கேக்குறாளேடா.
அக்கா,
எனக்கு பிடிச்ச குலாப் ஜாமுன் எங்கடா?
என் பொண்ணு அக்கா சாப்பிட்டா.
हाँ जी, நம்மளே ஜி மாட்டி விடுது. जी मैंने जी मैंने.
எதுக்கு நீ சாப்பிட்ட?
கையெல்லாம் உதறுதே.
அரே ஜி, நம்மளுக்கு ரொம்ப பயமா இருக்குது ஜி.
எனக்கு மட்டும் நான் ஜாலியா இருக்குடாடி சொன்னேன். அப்பவே சொன்னேன், அவளை பத்தி சிரிக்காதடி, அவ பொருளை எடுக்காதடின்னு. கேட்டியாடி நீ?
அரே ஜி, நமக்கு என்ன நிம்பிள் அக்கா பூத்தா வரும்னு என்ன நினைச்சதா என்ன?
எனக்கு தெரியுமே, இப்படிதான் போன வருஷம் அவ செத்த நாளுக்கு படையல் போடலன்னு பேயா வந்து நான் அந்த பாடுபடுத்தினாடி.
அரே ஜி, நிம்பிள் அக்கா இந்த மாதிரி அடிக்கடி பூத்தா வரும் போலயே. நம்ம நல்ல குடும்பத்தில் மருமகளா வந்திருக்குதுரா. நிம்பிள் அம்மா என்னடானா ஆத்தாவா வருது, நிம்பிள் அக்கா என்னடானா பூத்தா வருது. நிம்பிள் யாரும் மனுஷனா வராதாரா?
ஓய், என் குடும்பத்தை பத்திலாம் தப்பா பேசாதடி.
கியூ ஜி?
நம்ம குடும்பமும் கௌரவமான குடும்பம் தான்.
அரே ஜி, நம்மள எதுனா அசிங்கமா திட்டிடும் ஜி.
சரிடி, இப்ப என்னடி பண்றது?
அத நான் சொல்றேன்.
நானும் வரடி, நானும் வரடி. ஏக்கா தள்ளுக்கா.
அடச்சே நில்லுங்க. தம்பி,
அக்கா,
எப்படிடா இருக்க?
நீ வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லாதாக்கா இருந்தோம். இனிமேதான் எப்படி இருக்க போறோம்னு தெரியல.
தம்பி, நான் பேயா இருந்தாலும் உன்னோட அக்கா தான்.
நீதானாடி அது?
எது?
என் தம்பிய மயக்கி கல்யாணம் பண்ண வடநாட்டுக்காரி.
அரே பூஜி, நம்ம ஒன்னும் நிம்மல் தம்பிய மைக்ல இந்த மாதிரி தப்பு தப்பா பேசினா மரியாதை கெட்டுடும்.
என்னடி சொன்ன?
போடு.
அரே ஜி, நிம்மல் குடும்பத்தில் நம்மள எல்லாம் போட்டு அடிச்சுட்டே இருக்குதுடா.
அது ஒண்ணு இல்லடி, உன் மூஞ்ச பார்த்தாலே எல்லாருக்கும் அடிக்கணும்னு தோணுது போல. இல்லக்கா?
அரே ஜி, பூஜி எங்க போச்சு?
தெரியலையே.
ஏய், பின்னாடி திரும்பி பாருங்க. இங்க வாங்க. ம். தம்பி,
அக்கா,
இவ்ளோ படையிலையும் எனக்காக நீயே செஞ்சியா?
நான்லாம் செய்யலக்கா, ஹோட்டல்ல தான்க்கா வாங்கிட்டு வந்தேன். சிரிக்காதடி.
ஹோட்டல்னாலும் பரவாயில்ல, இவ்ளோ படையலையும் எனக்காக வாங்கியிருக்கியே. தம்பிக்கு என் மேல இவ்ளோ பாசமா?
பாசம்லாம் இல்லக்கா, பயம்க்கா.
அரே ஜி, நம்மளுக்கும் ரொம்ப பயமா இருக்குது ஜி. பூஜி, நிம்பல் போயிடு ஜி, ப்ளீஸ் ஜி.
யார் வீட்டுக்கு வந்து யாரடி வெளில போ சொன்ன? உன்ன
போடு.
அரே ஜி, நிம்பல் ஃபேமிலி எல்லாம் நம்மள போட்டு அடி அடி நடிக்குதுடா. நிம்பல் ராஜஸ்தானுக்கு டிக்கெட் போடுடா, நம்ம போகுது.
நீ ராஜஸ்தானுக்கு போவியான்னு தெரியாது, ஆனா எங்க அக்கா இப்படியே உன்னை அடிச்சிட்டு இருந்தா அவ கூட மேலோகத்துக்கு போயிருவேன்னு தெரியும்.
அரே
ஏய், சுப் கரோ. வாய் மேல விரல் வைடி. இங்க இருந்த என் குலாப் ஜாமுன் எங்கடி?
சொல்லு கேட்டியா?
உன்கிட்ட தாண்டி கேக்குறேன், வாயை திறந்து பதில் சொல்றி.
அரே பூஜி, நிம்பல் என்ன லூசா? நிம்பல் தானே வாய் மேல வளர் வைக்க சொல்லிச்சு, இப்ப நிம்பளே பேச சொல்லுது.
அப்படியா? ம் ம்
அரே ஜி, அரே ஜி, இந்த பிசாசு நம்ம கையை உடைச்சிருச்சு ஜி. வலி தாங்க முடியல ஜி. நம்மளுக்கு இந்த கை வர மாட்டேங்குது ஜி.
சரி சரி சரி, இரு, அழாத. ஏக்கா ஏக்கா இப்படி பண்ண?
இந்த கைதானடா என் குலாப் ஜாமுனை திருடி தின்னுச்சு, அதனால தான் உடைச்சேன்.
அரே ஜி, ப்ளீஸ் ஜி, ரொம்ப வலிக்குது ஜி, எதுனா பண்ணு ஜி.
சரி சரி, இரு இரு, பாத்துக்கலாம். அக்கா நீ பேய் தானே, இந்த படத்தெல்லாம் சரி பண்ற மாதிரி நீயே வகை சரி பண்ணிருக்கா. இவ்வளவு குலோப் ஜாம் சூப்பரா பண்ணி தருவா உனக்கு.
மெய்யாலுமா?
பூஜி, ஆமா பூஜி, நம்ம ரொம்ப சூப்பரா குலாப் ஜாமுன் சுடும் பூஜி.
அப்ப சரி. ம் ம்.
ஆஹா, நம்ம அக்கா செத்து பேயானா கூட எவ்வளவு அழகா அழகா மெயின்டைன் பண்றா.
அரே ஜி,
என்னடி?
இங்க வா ஜி.
வர மாட்டேனே, என்ன பண்ணுவ?
அரே பகவான், இந்த டவுசர் பையன் வேற நேரம் கெட்ட நேரத்துல காமெடி பண்றா. இங்க வாரா பந்தர்.
இருடி வர்றேன். ஏய், என்னடி பிரச்சனை உனக்கு? நான் எங்க அக்காவை ரசிச்சிட்டு இருக்கேன்ல.
அரே, அந்த தீஞ்சி போன மூஞ்சில என்னடா ரசிக்குது?
அக்காட சொல்லவா?
நெய்ஜி, அப்புறம் அக்கா அடிக்கும்.
அந்த பயம் இருக்குல்ல, என்ன பிரச்சனை?
குலாப் ஜாமுன் எப்படி ஜி செய்யணும்?
உனக்கு குலோப் ஜாம் செய்ய தெரியாதா?
நெய் ஜி.
ஏய், இது தெரியாம அவள்கிட்ட உனக்கு தெரியும் வேற சொல்லிட்டேனடி. இந்த விஷயம் மட்டும் அவளுக்கு தெரிஞ்சுன்னு வையேன்.
தெரிஞ்சு போச்சு.
ஜி, இப்ப நம்ம என்ன பண்ண போகுது?
எனக்கு என்னடி தெரியும்?
அத நான் சொல்றேன்.
போலோ புஜ்ஜி.
குலாப் ஜாமுன் செய்வது எப்படி, இத தான் இப்ப நான் உனக்கு சொல்லித் தர போறேன்.
ஏ பைத்தியம், உனக்கே ஒண்ணும் தெரியாது, நீ அவளுக்கு சொல்லி தர போறியா?
என்னடா சொன்ன?
ஏக்கா ஏக்கா ஏக்கா, கோவப்படாதக்கா, சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். அத்தி,
இப்ப நான் என்னெல்லாம் சொல்றேனோ அதை அப்படியே பண்ணணும். சரியா வடக்கி?
அச்சா புஜ்ஜி. வடக்கி அம்ல வடக்கி. அச்சா புஜ்ஜி, நம்ம பண்ணுது.
தண்ணி எடுத்து ஊத்து. கொஞ்சமா ஊத்து. போதும் போதும் போதும். ஏய் போதும், வெய் வெய். நல்லா பெச. நல்லா 5 விரலும் தெரியற மாதிரி பெச. <laughs> இத கொண்டு போய் கடாயில போட்டு குலாப் ஜாமுனா போட்டு எடுத்துட்டு வா.
கியா கடாயு?
ஓ, என்னடா இவ?
பொறுக்கா பொறுக்கா பொறுக்கா. ஏய், கடாயினா பாத்திரம்டி, அதுல இருந்து குலோப் ஜாம்லாம் போட்டு பொரிச்சு எடுத்துட்டு வரணும்.
ச்சே!
ஓ, ஐசா கியா ஜி?
நான் எங்கடி ஐஸ் வச்சேன்? இப்படியே பேசிட்டு இருந்தேன்னா இவன் நம்மள ஐஸ் பாக்ஸ்ல வச்சிருவாடி.
ஐயோ,
வாடி, வெயிட் பண்ணுக்கா, வா வா போயிடலாம்.
அச்சா ஜி.
சீக்கிரம்.
ஓ ஜி, நிம்பிள் பூத்தக்கா இந்த குலாப் ஜாமுன் சாப்பிட்டு ஓடிடும் தானே?
எனக்கு தெரியல, நீ தான் தைரியசாலியான ஆளாச்சே, நீயே கேட்டு பாரு.
அரே ட்ரௌசரே, நிம்பிள் நேக்கா நம்மள மாட்டி விட பாக்குதுவாரா?
கண்டுபிடிச்சிட்டா போலயே. என்னடி முறைக்கிற? குலோப் ஜாம் உடையுது பாரு.
உடையுதுவா?
அரே ஜி, நிம்பல் தீதி என்ன உப்ப சட்கே நிக்குது? என்ன சூசைட் பண்ண போகுதுவா?
இப்படியே ஹிந்தியில பேசிட்டு இருந்தேன்னு வையேன், அப்புறம் ஒன்னும் சூசைட் பண்ண வச்சிருவா.
அரே ஜி, சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு ஆவ் ஆவ்.
ஓ, இவ ஒருத்தி நேரம் கட்ட நேரத்துல பாட்டு பாடிட்டு இருப்பா. இருடி, எங்க அக்கா கடிச்சிட போறா.
பூச்சி
என்ன
குலாப் ஜாமுன்?
அதுக்கிட்ட உன் கை இப்படி நடுங்குது.
அரே ஜி, நிம்பல் கையும் தான் ஜி நடுங்குது.
பேய பார்த்தோன்னே எனக்கு நடுங்குதுடி.
அப்ப மூடிக்கிட்டு இரு ஜி.
சரி. எங்கடி காணோம்?
கீழே பாருங்கடா.
ஏய் குட்ரி.
அச்சா ஜி.
குலாப் ஜாமுன்
சாப்பிடுக்கா. எங்க அக்கா குழந்தை மாதிரியே சாப்பிட்றாள்.
அரே ஜி, நிம்பளுக்கு கண் இல்லையா? அது பூச்சி, பூத் மாதிரி தான் சாப்பிடுது. பூச்சி, குலாப் ஜாமுன் எப்படி இருக்குது?
என் வாழ்க்கையிலேயே நான் உயிரோட இருக்கும்போது கூட இந்த மாதிரி ஒரு குலாப் ஜாமுன் நான் சாப்பிட்டதே இல்ல.
அப்ப அவ்வளவு நல்லா இருந்துச்சாக்கா?
அவ்வளோ கேவலமா இருக்குடா. ஏதோ தலையெழுத்தேன்னு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
அரே பூச்சி, சாப்பிடலாம் சாப்பிட்டு குறை சொல்ற பந்தர்.
ஏய் சும்மா இருடி.
क्या बात कर रही है, ज्यादा मुंह मत चलाना, देख के बात कर.
அரே பூச்சி, आप हिंदी जानते क्या?
<laughs> நான் பேய்டி, எனக்கு எல்லா லாங்குவேஜும் தெரியும்.
அக்கா, அப்ப எனக்கு ஹிந்தி கத்து கொடுக்கா. இவர் அடிக்கடி ஹிந்தில தான் என்னென்னமோ சொல்லி திட்டுறா. உன்கிட்ட கத்துக்கிட்டா இவ்வளவு பழிவாங்க சரியா இருக்கும்.
<laughs> கண்டிப்பா தம்பி. ஆனா நான் இப்ப குலாப் ஜாமுன் சாப்பிட்டேனே, அதனால இப்ப போகணுமே.
அரே பகவான், அச்சா சாரி. இல்ல பூச்சி, நிம்பல் போறது நம்மளுக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருக்குது.
ரொம்ப நடிக்காதடி.
நெய் பூச்சி, நிம்பல் இன்னும் கிளம்பலையா? மேல நிம்பல் தோஸ் பூத்லாம் வெயிட் பண்ணும்ல.
என்ன துரத்துறதுலயே குறியா இருக்கல்ல உன்ன. என் தம்பிய நல்லா பாத்துக்கணும். உன்னை அடிச்சதுக்கு சாரி.
அடிக்கிறதுலாம் அடிச்சிட்டு சாரி கேக்குற பூச்சி. நெய் நெய் பூச்சி.
<laughs> நான் பூத் இல்லம்மா, நான் உன் மதனி.
அச்சா மன்னி.
ஆமா. ஏ தற்குறி, அது மன்னி இல்லடி மதினி. அக்கா நீ போய் இவகிட்ட.
அரே ஜி, எங்க ஜி பூச்சியை காணோம்?
ஆ. அக்கா போயிருச்சு.
போயிச்சா?
ம்.
நம்ம பூச்சியை ரொம்ப மிஸ் பண்ணோம் ஜி.
அப்படியா செல்லம், என்ன மிஸ் பண்றீங்களா?
ம். ம். ஆ. ம். அக்கா, நீ இன்னும் போலையாக்கா?
அக்காக்கு போற வழியில பிரியாணி சாப்பிடணும் போல இருந்துச்சுடா.
ஓ!
அதுக்கு
நிம்மல் நம்மளுக்கு பிரியாணி செஞ்சு தரும்.
<laughs> பண்ணி குடுப்பா.
அரே ட்ரௌசரே போங்கடா, நம்மளால முடியாதுடா.
ஆ. ஆ. ஏய் முடியாதா? ஏய் நில்றி. அக்கா இருக்கா கூட்டு வந்துடுறேன்க்கா. ஏய் நில்றி, எங்க அக்காக்கு பிரியாணி செஞ்சு குடுறி. ஏய் நில்றி.
அரே ட்ரௌசரே முடியாது, போடா போடா போடா.
ஏய் நில்றி. ஏய் நில்றி.
<laughs> ஓடிட்டா மட்டும் விட்டுருவேனா? <laughs>
நீங்க இன்னும் ஜூபே ஆப்பை டவுன்லோட் பண்ணலையா? லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். டவுன்லோட் ஜூபே, சாடியன்ஸ் இந்தியா கா அப்னா கேம்.